ஸ்ரீராமரின் கணையாழி என்பது மாதா சீதை ராவணனால் சிறைபிடிக்கப்பட்டு இலங்கையின் அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்த போது மகாபக்தர் ஆஞ்சநேயர் தாம் ராமரால் அனுப்பப்பட்ட தூதன்தான் என்பதற்கு அடையாளமாக கொண்டு சென்று காட்டிய ராமரின் மோதிரமே ஆகும். உண்மையில் இந்த மோதிரம் மகாராஜா தசரதர் தேவி சீதையின் திருமணத்தின் போது பரிசளித்ததாகும். அந்த மோதிரம் மாதா சீதைக்கும் ராமருக்கும் இடையிலான பிரத்யேக அடையாளமாகவும் நம்பிக்கையின் சின்னமாகவும் இருந்தது. 2006ஆம் ஆண்டு ஒரு நாள் கொடைக்கானலில் பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா ராமாயண சம்பவங்கள் சிலவற்றை விளக்கி கொண்டிருந்த போது தமக்கே உரித்தான பாணியில் வலது கரத்தை சுழற்றி அசைத்து அந்த மோதிரத்தை வரவழைத்தார். மேலும் அந்த சமயத்தில் பாபாவை சுற்றியிருந்த அனைவருக்கும் அந்த மோதிரத்தை காட்டி வரும்படி ஒரு சேவாதள தொண்டரிடமும் கொடுத்து அனுப்பினார். அனைவரும் அதை ரசித்து மகிழ்ந்த பின்னர் சற்று நேரத்தில் அது மறைந்துவிட்டது. பொதுவாக இது போன்ற அதிசய பொருட்கள் அதன் பணி முடிந்தவுடன் மறைந்து விடுவதை குறித்து பாபாவிடம் கேட்கும்போது அது சாய் ஸ்டோருக்கு சென்றுவிட்டது என்று வேடிக்கையாக சொல்வது பாபாவின் வழக்கம்.